புல்லுக்காடு பகுதியில் ஒதுக்கிய கபஸ்தான் நில ஆய்வு. கோவை எண்பத்தி ஆறாவது வார்டில் புல்லுக்காடு பகுதியில் இஸ்லாமியர்களின் அடக்கஸ்தலம் அமைப்பதற்காக மாமன்றம் தீர்மானத்தின் அடிப்படையில் ஒதுக்கிய எண்பத்தி மூணு சென்ட் இடத்தில் புல்லுக்காடு சுற்றியுள்ள அனைத்து ஜமாத் மற்றும் கூட்டமைப்பு நிர்வாகிகள் நேரில் சென்று கள ஆய்வு செய்தனர். மனிதநேய மக்கள் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் இ. அகமது ஹபீர் தலைமையில் மௌலவி அப்துர் ரஹீம் இம்தாதி சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் மற்றும் இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் இனாயத்துல்லா ஹாஜியார், கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் இஸ்லாமிய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் சபீர் அலி, ஐக்கிய ஜமாத் ஜனாப் பஷீர் ஹாஜியார், ஜமாத்துல் உலமா மௌலவி அப்துல் ரஹ்மான் உலூமி முஹல்லா ஜமாத் நிர்வாகிகள், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சாதிக் அலி ஆகியோர் பார்வையிட்டனர்.